திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை மூன்று. அவர் வழிபட்ட இருநூத்தி முப்பத்தி ஏழாவது திருத்தலம் திருநெல்வேலி. பாண்டி பதினான்கு தலங்களில் ஒன்றாக விளங்குவது திருநெல்வேலியாராகும். திருநெல்வேலி என்பது தாமிரபரணி என்ற ஆறு அழகுற செழித்தோங்கி ஓடுகின்ற ஒரு அற்புத திருத்தலம். அதனால் இங்கே தாமிர சபையும் அமையப்பெற்றுள்ளது. இங்கே இந்த திருநெல்வேலியினுடைய மற்றொரு பெயராக வேணுவனம் என்றும் சாலிவேலி என்றும் பிரம்ம விருந்தபுரம் என்றும் தாருகாவனம் என்றும் அழைக்கப்படுகின்றது. சுவாமி பெயர் நெல்லையப்பர் என்றும் வேணுவனநாதர் என்றும் வேய்முத்தநாதர் என்றும் வேணுவன மகாலிங்கேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றார். அம்மை காந்திமதி அம்மை என்றும் வடிவுடை நாயகி என்றும் சொல்லப்படுகின்றவர். தலவிருச்சம் மூங்கில். மூங்கில் மரம்தான் இந்த தலத்தினுடைய தலவிருச்சமாக அமைந்திருக்கின்றது. தீர்த்தம் பொற்றாமரை தீர்த்தம், கருமாரி தீர்த்தம், சிந்து பூந்துறை என்று மூன்று விதமான தீர்த்தங்கள் இங்கே அமையப்பெற்றுள்ளன. ஞானசம்பந்தர் பதிகம் மட்டும் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான இத்திருக்கோயில் வளாகத்திலே இசை ஒலி எழுப்பக்கூடிய சிற்ப நுட்பத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இசை தூண்களை நாம் இசைத்து மகிழலாம். அற்புதமான இந்த திருத்தலத்திலே ஞானசம்பந்தர் அருளி செய்த சாதாரி பண்ணிலே மருந்தவை மந்திரம் மறுமை நன்னெறியவை என்று தொடங்குகின்ற தேவாரப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மருந்தவை மந்திரம் மறுமை நன்னெறியவை மருந்தவை மந்திரம் மறுமை நன்னெறியவை மற்றும் எல்லாம் அருந்துயர் கெடுமவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே. பொருந்து தன் புறவினில் கொன்றை பொன் சொறி தர துன்று பைம்பூ செருந்திசம் பொன்மலர் திருநெல்வேலியூரை செருந்திசம் பொன்மலர் திருநெல்வேலியூரை செல்வர் தாமே. காண்டகு மலைமகள் கதிர்நிலா முறுவல் செய்து முறுவல் செய்து காண்டகு மலை மகள் கதிர்நிலா முறுவல் செய்து அருள வேயும் பூண்ட நாகம் புறங்காடரங்கா நடமாடல் பேணி ஈண்டு மாமாடங்கள் மாளிகை மீதெழு கொடி மதியம் தீண்டி வந்துலவிய திருநெல்வேலியூரை செல்வர் தாமே. ஏ ஏ ஏ ஏ அக்குலாம் அறையினர் திரையுலாமுடியினர் அடிகள் அன்று தக்கனார் வேள்வியை சாடிய சதுரனார் கதிர்கொள் சோமை புக்கதோர் புரிவினர் வரிதரு வண்டு பள் முரலோ சோலை திக்கெலாம் புகழுறும் திருநெல்வேலியூரை திக்கெலாம் புகழுறும் திருநெல்வேலியூரை செல்வர் தாமே. பெருந்தன் மாமலர் மிசை அயனவன் அனையவர் பேணு கல்வி திருந்துமாமறையவர் திருநெல்வேலியூரை செல்வர் தம்மை பொருந்தி நீர் தடமல்கு புகலியுள் ஞானசம்பந்தன் சொன்ன அருந்தமிழ் மாலைகள் பாடி அருந்தமிழ் மாலைகள் பாடியாடி கெடும் அருவினையே அருவினையே கெடும் அருந்தமிழ் மாலைகள் பாடியாட கெடும் அருவினையே. ஏ ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.